யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பெரிய மாமடியை பிறப்பிடமாகவும் Canada மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி கணபதி பிள்ளை அவர்கள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று Canada மான்ட்ரியலில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வைத்திலிங்கம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும் காலம் சென்ற சிடிபி டிரைவர் கணபதி பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும் மார்க்கண்டு கமலேஸ்வரி விக்னேஸ்வரி ஆகியோரது பாசமிகு சகோதரியும் காலம் சென்றவர்களான நடராசா, இந்திரா தேவி, வசந்தா தேவி, ராசேந்திரன் சோதி, மகேந்திரன் ஸ்ரீ, சிவனேந்திரன் பாபு மற்றும் ராதாதேவி, தெய்வேந்திரன் அப்பன், செல்வேந்திரன் செல்வன், ரவீந்திரன் ரவி, குலேந்திரன் ரஞ்சன் ஆகியோரது பாசமிகு தாயாரும் பரமராசா, சபாநாதன், சுரேந்திரன், ரஞ்சினி, மஞ்சுளா தேவி, ரூபி, சுரேஷ்குமாரி, தவம் ஆகியோரது அன்பு மாமியாரும் கல்பனா, செல்வி, ராஜ்மோகன், ஜெயதீபன், யசிதரன், ஜெயநீதன், யதுமதி, சிந்து, செந்தூரன், சுகந்தன், மயூரன், சஹானா, தர்ஷன், மதுரா, சஜீவன், நிதுஷன், கிருஷ்டிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.